அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Knowledge Box வழங்கும் அகமும் புறமும் ரமலான் விசேட நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பலஸ்தீன விவகாரம் மற்றும் மஸ்ஜிதுல் அக்ஸா குறித்து கலந்துரையாட இருக்கின்றோம். பலஸ்தீன விவகாரம் மற்றும் மஸ்ஜிதுல் அக்ஸா தொடர்பில் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு பல நூல்களை வெளியிட்டவரும் திஹாரிய ஃபாத்திஹ் அகாடமியின் விரிவுரையாளருமான அஷேக் U.K. Ramees Naleemi அவர்களை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் சந்திக்க இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
பலஸ்தீன விவகாரம் தொடர்பில் நாங்கள் நீண்ட காலமாக கலந்துரையாடினாலும் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பலஸ்தீன விவகாரத்தின் அறிமுகத்தை ஒரு கண்ணோட்டத்தை நோக்கினால் நன்றாக இருக்கும் அல்லவா?
ஆமாம், பலஸ்தீன் விவகாரம் என்பது முஸ்லிம்களுடைய முதன்மை பிரச்சனை என்று இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையான ஒரு பிரச்சனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று வரை தொடர்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் உண்மையில் பலஸ்தீன் பிரச்சனை. அதிலே மனிதாபிமான அவலங்கள் ஒரு புறம் இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் புனிதமாக கருதக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனில் இருக்கின்றது. பலஸ்தீன் பிரச்சனை கூர்மை அடைகின்ற ஒரு விடயம்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற விடயம். எனவே இந்த பலஸ்தீன பிரச்சனையை நாங்கள் பார்க்கின்ற போது குறிப்பாக முஸ்லிம்கள் என்ற வகையில் நாங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவோடு தொடர்படுத்தி இந்த பிரச்சனை எவ்வளவு விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்டது போல் பலஸ்தீன விவகாரத்தில் மிக முக்கிய ஒரு மையப்பொருளாக மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்து வருகின்றது. அதன் வரலாறு, அதன் அறிமுகம் பற்றி நாங்கள் இப்பொழுது கொஞ்சம் கலந்துரையாடினால் நன்றாக இருக்கும் அல்லவா?
உண்மையிலே மஸ்ஜிதுல் அக்ஸா எது என்பது தொடர்பாக எங்களுடைய சமூகத்தில் ஒரு மயக்கமான ஒரு கருத்து நிலவுகின்றது. சில போது பிழையான ஒரு கருத்தும் கூட நிலவுகின்றது. சிலர் நினைக்கின்றார்கள், அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்களுடைய காலத்திலே கட்டப்பட்ட அந்த அழகான கட்டிடம் குப்பத்து சஹ்ரா என்று அதனை நாங்கள் அழைப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போகின்ற போது ஒரு கட்பாறையிலிருந்து போனதாகவும் அந்த கட்பாறையின் மேலால் அமைக்கப்பட்ட அந்த குப்பா தான் குப்பா சஹ்ரா. குப்பா என்ற கும்மட்டம், சஹ்ரா என்ற கட்பாறை. அந்த வகையில் ஒரு அழகான கட்டிடத்தை அமைத்தார்கள். இதனைத்தான் பலர் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். வேறு சிலர் அதற்கு மாற்று கருத்து சொல்லுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே கட்டப்பட்ட மஸ்ஜிதுல் கிபலி என்ற அந்த பள்ளிவாசல், அதனை மஸ்ஜிதுல் உமரி என்றும் அழைப்பார்கள். அந்த பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று நினைக்கக்கூடிய பலர், பதிலளிக்கக்கூடிய பலரை நாங்கள் காணுகின்றோம். உண்மையில் இந்த இரண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸா அல்ல.
இந்த இரண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அடையாள சின்னங்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது சுமாராக அரை கிலோமீட்டர் நீளமான, கா கிலோமீட்டரை விட அல அதிகமான ஒரு பகுதியை கொண்ட ஒரு நீண்ட விசாலமான ஒரு பகுதி தான் அக்ஸா என்று அழைக்கப்படுகின்ற பகுதி. அதிலே பல பாடசாலைகள் இருக்கின்றது, அதிலே பல தொழுக தொழக்கூடிய இடங்கள் காணப்படுகின்றன, அதிலே பல நீர் அதாவது கிணறுகள் காணப்படுகின்றன. அந்த கிணறுகள் லிருந்து தண்ணியை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அதே போன்று அங்கு சேரக்கூடிய நீர்கள் வெளியேறி வெளியேறக்கூடிய விதமாகவும் தான் அந்த கிணறுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட மசாத்திப் என்று சொல்லக்கூடிய அறிவு மேடைகள் அங்கே காணப்படுகின்றன. இப்படியான ஒரு விரிந்த பரந்த பிரதேசம்தான் அக்ஸா. எனவே அங்கு யாராவது ஒருவர் குப்பத்து சஹ்ராவை அக்ஸா என்று சொன்னால் அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அது அக்ஸாவில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு சின்னம். அதே போன்று மஸ்ஜிதுல் கிபலியை யாராவது அக்ஸா என்று சொன்னால் அதற்கும் நாங்கள் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. ஏனென்றால் அது அக்ஸாவிலே இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு அடையாள சின்னம். ஆனால் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த இரண்டும் உள்ளடங்கலாக இன்னும் பல விடயங்கள் உள்ளடங்கித்தான் அக்ஸா காணப்படுகின்றது. ஹாயித்துல் புராக் என்று அழைக்கப்படுகின்ற புராக் வாகனம் கட்டப்பட்ட அந்த பகுதி இருக்கின்றது. முசல்லா அல் மர்வானி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு தொழுகை இடம் இரு தொழுகின்ற இடம் இருக்கின்றது. இப்படியான ஒரு பரந்த பிரதேசம்தான் உண்மையில் அக்ஸா என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்டது போல் பலஸ்தீனில் அமைந்துள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. அது வரலாற்று ரீதியாகவோ அல்லது இஸ்லாமிய ரீதியாகவோ பல்வேறு முக்கியத்துவங்களை கொண்ட இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா தொடர்பில் நாங்கள் இப்பொழுது எங்களுடைய கவனத்தை செலுத்தலாம் அல்லவா?
உண்மையில் அக்ஸா என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அது எங்களுடைய அகீதாவோடு தொடர்பான ஒரு விடயம், நம்பிக்கை கோட்பாட்டோடு தொடர்பான ஒரு விடயம். அதனை நாங்கள் புனிதமானதாக கருதுகின்றோம். அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே அந்த பூமியை அர்துல் முகத்தஸா, புனித பூமி என்று சொல்லுகின்றார். அதே போன்று பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ நாங்கள் பரக்கத் செய்திருக்கின்றோம் என்றும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரா இஸ்ராவிலே குறிப்பிடுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், முஸ்லிம்கள் மூன்று இடங்களை தவிர வேறெங்கும் புனித பயணம் போவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிவிட்டு மக்காவிலே இருக்கின்ற காபா, மதீனாவிலே இருக்கின்ற மஸ்ஜிதுன் நபவி, மூன்றாவதாக பலஸ்தீனில் இருக்கின்ற மஸ்ஜிதுல் அக்ஸாவை சொல்லி காட்டினார்கள். அதே போன்று தான் நாங்கள் காணுகின்றோம், அக்ஸாவுடைய புனிதம் அல்லது முக்கியத்துவத்தை நாங்கள் பேசுவோமாக இருந்தால் அந்த புனித பூமியிலே போய் நீங்கள் தொழுங்கள், அந்த புனித பூமியிலே போய் நீங்கள் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். போது சஹாபாக்கள் கேட்டார்கள், நீ எங்களால் அங்கு சென்று புனித வணக்கங்களில் ஈடுபட முடியாவிட்டால் நாங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டபோது, உங்களால் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் அங்கு வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு விளக்கெரிப்பதற்கு எண்ணெயையாவது அனுப்புங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது உண்மையில் எங்களுடைய முதலாவது கிப்லா, இது எங்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலம். அங்கிருந்து உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு விசேட சிறப்புகள் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே தான் நாங்கள் காணுகின்றோம், எங்களுடைய மூதாதையர்கள் அக்ஸாவை இழந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் அதற்குரிய பெருமானத்தை கொடுத்து சிந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றிய ஒரு மிக முக்கியமான மன்னர் தான் சுல்தான் நூருத்தீன் மஹ்மூது ஷஹீது ஜன்கி என்று சொல்லுவார்கள். நூருத்தீன் மஹ்மூத் ஷஹீது ஜன்கி அவர்கள் ஒரு மன்னராக மாத்திரம் இருக்கவில்லை, மாற்றமாக ஹதீஸ் துறையிலே ஒரு விற்பனராகவும் இருந்தார். ஒரு நாள் அவர் ஆசிரியரிடம் ஹதீஸ் கற்றுக்கொள்கின்ற போது ஆசிரியர் சொல்லுகின்றார், மகனே, இன்று நாங்கள் ஒரு விசேடமான ஹதீஸை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். தபஸ்ஸுமு கஃபி வஜிஹி அஹீக சதகா, சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் செய்வதும் சதக்காவாகும். இந்த இந்த ஹதீஸை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களும் சிரித்த வண்ணம் தான் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். கற்றுக்கொண்ட அனைத்து மாணவர்களும் சிரித்த நிலையில்தான் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே மகனே, நான் இந்த ஹதீஸை சொல்லாலும் செயலாலும் அறிவிக்கப் போகின்றேன், நீங்களும் சொல்லாலும் செயலாலும் அந்த ஹதீஸை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிரித்த நிலையிலே ஹதீஸை கற்றுக் கொடுக்கின்றார். ஆனால் அவர் சிரிக்கவில்லை, நூருத்தீன் மஹ்மூத் சிரிக்கவில்லை. இரண்டாவது முறையாகவும் ஆசிரியர் சொல்லுகின்றார், மகனே நூருத்தீன், சிரித்த நிலையிலே இந்த ஹதீஸை கற்றுக்கொள்ளுங்கள், ஒரு விசேடமான ஹதீஸ் என்று மீண்டும் தூண்டுகின்றார். ஆனால் நூருத்தீன் சிரிக்கவில்லை. மூன்றாவது முறையாகவும் சொல்லுகின்றார், மகனே நூருத்தீன், சிரித்த நிலையிலே இந்த ஹதீஸை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அவர் வாய் திறந்து சொன்னார், முஸ்லிம்களுடைய முதலாவது கிப்லா, முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலம் எதிரிகளிடம் அடமானம் வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நான் எப்படி சிரிக்கலாம்? அவர் சிரிக்கவில்லை. சபதமிட்டிருந்தார், அக்ஸாவை வெற்றி கொள்ளும் வரைக்கும் நான் சிரிக்க மாட்டேன் என்று சபதமிட்டிருந்தார். என்று நாங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம், எவ்வளவு ருசியான சாப்பாடுகளை சாப்பிடுகின்றோம், எவ்வளவு மகிழ்ச்சியான காட்சிகளை கண்டு களிக்கின்றோம். உண்மையில் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் புனிதமாக கருதுகின்ற எங்களுடைய புனித ஸ்தலம் அடமானம் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அது அடமானம் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அக்ஸாவுக்கு தீ வைத்தார்கள். அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் கூட அக்ஸாவிலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஒன்பதாம் மாதம் பதிமூன்றாம் திகதி அத்தகைய ஒரு நிகழ்வு நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரமலானில் கூட அக்ஸாவுக்கு பிரவேசிக்கின்ற வாயில் கதவுகளை கட்டி வைத்துவிட்டு சென்றார்கள். முஸ்லிம்கள் பிரவேசித்து அந்த சங்கிலிகளை வெட்டித்தான் பள்ளிவாசலுக்குள் பிரவேசிக்க முடிந்தது. அதே போன்று அக்ஸாவிலே பிரவேசிப்பதனை கூட தடுக்கின்றார்கள். ஆண்களுக்கு ஒரு நேரம், பெண்களுக்கு ஒரு நேரம், சிறுவர்களுக்கு ஒரு நேரம், இப்படியாக தடுக்கின்றார்கள். இத்தகைய ஒரு நிலையில்தான் அக்ஸா காணப்படுகின்றது என்பதனையும் நான் உணர்த்தி கொள்ள விரும்புகின்றேன் எங்களுடைய சகோதரர்களுக்கு, நேயர்களுக்கு. உண்மையில் அக்ஸா என்பது ஒரு சாதாரண பள்ளிவாசல் அல்ல. அங்கு தொழுவது ஐநூறு மடங்கு அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பள்ளிவாசல். எனவே தான் நாங்கள் சொன்னோம் அக்ஸா என்பது இந்தளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. உண்மையில் யூதர்களுக்கிடையிலே பல முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர்கள் இருவர் சந்தித்து கொண்டால் காதுகளுக்குள் சொல்லிக்கொள்கின்ற வார்த்தை என்னவென்றால், அக்ஸாவுக்கு பகரமாக நாங்கள் ஏற்படுத்த போகின்ற ஹைக்கலை மறந்துவிட வேண்டாம் என்ற வார்த்தையை தான் பேசிக்கொள்வார்கள். ஆனால் நாங்கள் இவ்வளவு புனிதமான எங்களுடைய புனித ஸ்தலத்தை கிட்டத்தட்ட மறந்து விட்டோம் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. அக்ஸாவுக்கு இன்று என்ன நடைபெற்றது, அக்ஸாவுக்கு இந்த வாரம் என்ன நடைபெற்றது, இந்த மாதம் என்ன நடைபெற்றது, இந்த வருடம் என்ன நடைபெற்றது, இப்பொழுது என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதனை துரதிருஷ்டவசமாக நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம்.
உண்மையிலே கவலைக்குரிய ஒரு விடயம், முஸ்லிம்களின் புனிதமிக்க வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பள்ளிவாசல், ஒரு பிரதேசம் முஸ்லிம்களின் கையிலிருந்து நழுவி இருக்கின்றது. ஆனால் இன்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவின் நிலை எவ்வாறு இருக்கின்றது?
உண்மையில் இன்று நான் ஏற்கனவே சொல்லி காட்டியது போன்று மிக அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் தான் அக்ஸா காணப்படுகின்றது. யூதர்களுடைய முழு நோக்கமும் அக்ஸாவை உடைத்து தரைமட்டமாக்கிவிட்டு அங்கு ஹைக்கல் சுலைமான் என்ற சுலைமான் கோயிலை உருவாக்குவது தான் அவர்களுடைய நோக்கம். அந்த ஹைக்கல் சுலைமானை அவர்கள் இன்று உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதனை கொண்டு வந்து அந்த குப்பத்து சஹ்ராவுக்கும் மஸ்ஜிதுல் கிபலிக்கும் இடைப்பட்ட நடுப்பகுதியிலே அதனை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். எனவே அக்ஸாவை தரைமட்டமாக்க வேண்டும் என்பதற்காக அக்ஸாவுக்கு கீழால் பல சுரங்கங்களை அவர்கள் தோண்டியிருக்கின்றார்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ரமதான் மாதத்தின் ஆரம்ப தினங்களிலே வரலாற்றிலே முன்னெப்போதும் நடைபெறாத ஒரு நிகழ்வு, அதாவது இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூட்டம் அத்தகைய ஒரு சுரங்கத்திலே நடைபெற்றது. அந்தளவு தூரம் அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் தான் இன்று அக்ஸா காணப்படுகின்றது. அக்ஸாவுக்கு அக்ஸா எங்களுடையது. அக்ஸாவுடைய விடயத்தில் யூதர்களுக்கு எந்த உரிமையுமே இல்லை. மத ரீதியாகவும் அவர்களுக்கு உரிமை இல்லை, வரலாற்று அடிப்படையிலும் அவர்களுக்கு உரிமை இல்லை, சர்வதேச சட்டங்களின் பிரகாரமும் அவர்களுக்கு உரிமை இல்லை. அதிலே பிரவேசிப்பதற்கு கூட உண்மையில் அவர்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் இராணுவ பாதுகாப்போடு அக்ஸாவுக்குள் நுழைந்து சில போது அதன் புனித சின்னங்களுக்கு சில அழிவுகளை அவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள். திடீரென்று போலீஸ் பாதுகாப்போடு நுழைகின்றார்கள். முஸ்லிம்கள் நுழைகின்ற போது அதற்கு பல தடைகளை ஏற்படுத்துகின்றார்கள். பல செக் பாயிண்ட்டுகளை தாண்டித்தான் அந்த பள்ளிவாசலுக்கு வர வேண்டியிருக்கின்றது. அப்படி வந்தாலும் கூட ஆண்களுக்கு ஒரு நேரம், பெண்களுக்கு ஒரு நேரம், சிறுவர்களுக்கு ஒரு நேரம், வயோதிபர்களுக்கு ஒரு நேரம், இப்படியாக பல தடைகளை போடுகின்றார்கள். நினைத்த நேரத்திலே பிரவேசிக்க முடியாமல் இருக்கின்றது. எங்களுடைய முஸ்லிம்கள் அங்கு எழுப்புகின்ற மிக முக்கியமான உரிமை குரல் என்னவென்றால், அக்ஸாவுக்கு நாங்கள் நினைத்த நேரத்திலே பிரவேசிக்க முடியுமாக இருக்க வேண்டும். அது உங்களுடையதல்ல, அது எங்களுடையது. எனவே இதில் நீங்கள் தலையிட முடியாது, தலையிடக்கூடாது. நாங்கள் சுதந்திரமாக அக்ஸாவில் பிரவேசிக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை முஸ்லிம்கள் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அக்ஸாவின் இன்றைய நிலை எத்தகையதென்றால், அக்ஸாவை பாதுகாப்பதற்காக சகோதரர்களுக்கு அந்த பள்ளிவாசலில் பிரவேசிப்பதற்கு கூட முடியாத நிலை காணப்படுகின்றது. சகோதரிகள் தான் அந்த அக்ஸாவை பாதுகாப்பதிலே மிக முனைப்போடு இருக்கின்றார்கள். குறிப்பாக ஹனாதி ஹல்வானி, ஜீனா அமர், அதே போன்று ஹதீஜா ஹுவைஸ் போன்ற மூன்று பெண்களால் தொடங்கப்பட்ட ஒரு பெரிய திட்டம். அல்லாஹ்வுடைய அருளால் இன்று ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் டேர்ன் மாறி மாறி அவர்கள் அக்ஸாவுக்கு பிரவேசிக்கின்றார்கள். அக்ஸாவிலே ஏத்திகாஃப் இருக்கின்றார்கள். ஆண்களும் கூட அக்ஸாவில் ஏத்திகாஃப் இருக்கின்றார்கள். ஏத்திகாஃப் இருந்து அக்ஸாவை பாதுகாக்கின்றார்கள். அக்ஸாவுக்கு ஏதாவது நடந்தால் உடனடியாக உலகத்துக்கு அதனை அறிய கொடுக்கின்றார்கள், அறிய செய்கின்றார்கள். அக்ஸாவிலே ஏத்திகாஃப் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பக்கத்திலே கற்கள் நிறைந்த ஒரு பையை வைத்துக் கொள்கின்றார்கள். ஏதாவது நடந்தால் அவர்களிடம் இருப்பது கற்கள் மாத்திரம்தான். அதே போன்று சகோதரிகள் அங்கே இருக்கக்கூடிய மசாத்திபுல் இல்ம் என்ற அறிவு மேடைகள் காணப்படுகின்றது. இருபத்தி ஆறு மேடைகள். அந்த மேடைகளை உயிர்ப்பிக்கின்றார்கள். அந்த மேடைகளுக்கு வயோதிபர்கள், வயோதிப பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் இப்படியானவர்களை அழைத்து அவர்களுக்கு குர்ஆனை படிப்பிக்கின்றார்கள், ஹதீஸை படிப்பிக்கின்றார்கள், ஏனைய கலைகளை படிப்பிக்கின்றார்கள். அவர்கள் அங்கு குர்ஆனை ஓதுகின்றார்கள், குர்ஆனை மனனம் செய்கின்றார்கள். அப்படி செய்வது மாத்திரமல்ல, உண்மையில் அவர்கள் அப்படி இருந்து கொண்டு அக்ஸாவை பாதுகாக்கின்ற வேலையையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அக்ஸா என்பது பலஸ்தீனர்களுடையது மாத்திரம்தானா என்றால் நிச்சயமாக இல்லை. அது எங்களுடையது, முஸ்லிம் உம்மத்துடையது. உண்மையில் முஸ்லிம்களுக்கிடையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம், கட்சி, இயக்கம் அல்லது ஏனைய அடிப்படையிலே வேறுபாடுகள் இருக்கலாம். எங்கள் எல்லோரையும் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் இணைப்பதற்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதா என்றால் இருக்கின்றது. அக்ஸா எங்களை இணைக்க வேண்டும். உண்மையில் சர்வதேச யூதத்தை இணைத்திருப்பது இந்த அக்ஸா தான். அதாவது அக்ஸாவை உடைத்து அங்கே ஹைக்கலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் யூதர்களை இணைத்திருக்கின்றது. குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்றது, நீங்கள் அந்த யூதர்களை பார்த்தால் தஹ்சபுஹும் ஜமீஅன் வ குலூபுஹும் ஷத்தா, அவர்களை பார்த்தால் ஐக்கியப்பட்டவர்கள் என்று நினைப்பீர்கள், ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் வேறுபட்டவையாக இருக்கும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. ஆனால் அவர்கள் எதனை வைத்து ஐக்கியப்பட்டிருக்கின்றார்கள்? நாங்கள் இது எதனை வைத்து ஐக்கியப்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே சிந்தித்து பார்ப்பதை நான் நினைக்கின்றேன் மிக முக்கியமான ஒரு விடயம் என்று நான் கருதுகின்றேன்.
ஆமாம், மஸ்ஜிதுல் அக்ஸா ஒரு பாரிய அச்சுறுத்தலை எதிர்நோக்கி இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களிலிருந்து அறிந்து கொள்ளலாம். மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் பாரிய பொறுப்பாகும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுப்பதற்கு ஒவ்வொருவரும் எவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்?
உண்மையிலே அக்ஸாவை மீட்டெடுப்பதற்கான பெரியதொரு முயற்சியை குறிப்பாக அக்ஸாவை சூழ வாழக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எங்களால் அந்த போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொள்ள முடியாது, அதற்கான வாய்ப்பும் எங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த போராட்டம் என்பது எவ்வளவு நியாயமானது, அந்த போராட்டம் என்பது எவ்வளவு சரியானது, எவ்வளவு புனிதமானது, எங்களுடைய அகீதாவோடு தொடர்பானது என்ற விடயங்களை உண்மையிலே நாங்கள் எங்களுடைய சகோதரர்களோடு பேச வேண்டும், கதைக்க வேண்டும். உறவுகளை சந்திக்கின்ற போது ஒரு பத்து நிமிஷம் பேசி கொண்டிருந்தால் ஒரு ரெண்டு நிமிடமாவது நாங்கள் அக்ஸாவுக்கு ஒதுக்க வேண்டும். இதனை ஒரு ஜனரஞ்சகப்படுத்த வேண்டும். அந்த பிரச்சனைக்காக, அந்த பிரச்சனையிலே பாடுபடுபவர்களுக்காக துவா கேட்கின்ற பலரை நாங்கள் உருவாக்க வேண்டும். உண்மையில் துவா என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். எங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய வரலாற்றிலே நடைபெற்ற ஐனு ஜாலூத் என்ற அந்த யுத்தத்திலே சுல்தான் சைஃபுத்தீன் குதுஸ் அவர்கள் எல்லா ஆயுதங்களும் தயாரா என்று தளபதியிடம் கேட்கின்றார். எல்லாம் தயாராக இருக்கின்றது என்று சொன்ன பின்னர் அவர் சொல்லுகின்றார், வெள்ளிக்கிழமையிலே எங்களுக்காக துவா செய்வதற்கு இருக்கின்றார்கள், அந்த பெரிய ஆயுதத்தையும் நாங்கள் எங்களோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படியான பிரார்த்தனை என்பது, துவா என்பது முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கின்றது. குறிப்பாக ரமலானிலே நாங்கள் இத்தகைய ஆயுதங்களை எங்களுடைய எதிரிகளுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களால் முடியுமான அனைத்து காரியங்களையும் அக்ஸா விடயத்திலே நாங்கள் செலவு செய்யலாம், அக்ஸாவுக்காக துவா செய்யலாம். அதே போன்று அக்ஸா என்ற பிரச்சினையின் நியாயத்தன்மையை நாங்கள் மக்கள் மயப்படுத்தலாம். இப்படியான பல பணிகளை உண்மையில் நாங்கள் அக்ஸாவுக்கு செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் உண்மையில் அக்ஸாவை மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடவும் முடியாது. ஏனென்றால் அது எங்களுடைய இரத்தத்தோடு கலந்த ஒன்று, எங்களுடைய சிந்தனையோடு அகீதாவோடு கலந்த ஒன்று. எனவே அதனை நாங்கள் விட்டுவிடவும் முடியாது, அதனை நாங்கள் மறந்துவிடவும் முடியாது. அது சாதாரண பள்ளிவாசல்களுக்கு சமனான ஒரு பள்ளிவாசலும் அல்ல, மிகுந்த புனிதம் வாய்ந்த ஒன்று என்ற வகையிலே குறைந்த அளவிலே நாங்கள் அக்ஸாவுக்காக வேண்டி துவா செய்வோம், பிரார்த்திப்போம் என்ற கருத்தை சொல்லிக்கொள்கின்றேன்.
ஆம், இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பலஸ்தீன விவகாரம் மற்றும் மஸ்ஜிதுல் அக்ஸா தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் கலையகம் வந்து பல்வேறு பயன்மிக்க கருத்துக்களை வழங்கிய அஷ்ஷேக் U.K. Ramees Naleemi அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.